கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற பலவிதமான ரெஸ்பான்சிபிலிட்டி, பல விதங்களிலே பொறுப்பு இருக்கிறது. வேலைக்கு போனால் அங்கே ஒரு பொறுப்பு நமக்கு இருக்குது, குடும்பத்துக்குன்னு வந்து அங்கே ஒரு பொறுப்பு இருக்குது, சபைக்குன்னு வரும்பொழுது ஒரு தனி பொறுப்பு இருக்குது, நம்ம உறவுகளுக்கு நமக்கு தனிப்பட்ட விதமாக நமக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது இல்லைங்களா? இப்படி ரெஸ்பான்சிபிலிட்டின்றது பல விதத்தில் பல கோணங்களிலே நம்ம அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியில இருந்து செயல்படுகிறோம். ஆனால் கிறிஸ்துவ வாழ்வில ஒரு சீஷனாய் கர்த்தரை பின்பற்ற வேண்டும் என்றால் நம்ம நம்ம என்ன பண்ணணும்? சுயத்தை வெறுத்து தான் கடவுளை பின்பற்ற முடியும். எனக்குரிய ஆசை, எனக்குரிய பாசம், எனக்குரிய சில காரியங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணால் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ஆண்டவரை பின்பற்ற முடியும். சீடத்துவத்தின் அழைப்புன்றது வந்து எல்லாரும் வாழ்கிற ஒரு வாழ்க்கையை போல அல்ல, எல்லா விசுவாசிகளைப் போல நடக்கிற ஒரு வாழ்க்கை அல்ல. உங்களுடைய வாழ்க்கை ஒரு சாட்சி உள்ளதாக இருக்கும்படியாக நம்ம எல்லாரும் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க இல்லைங்களா? நம்ம சர்ச்சுக்கு வரோம் அப்படின்னா